திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி என்னார்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் துளாராசிக்குண்டான பிப்ரவரி மாத குழந்தைகளை பற்றி பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய சுக்கரன் உங்களை ஆளக்கூடிய நீங்க எந்த மாதிரி இருப்பீங்க உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் உங்க உடல் வாகு எப்படி இருக்கும் அதே போல நீங்க உங்களுடைய தன்மைகள் உங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாமே யாருன்னா இயற்கையாக சுக்கரன் கொடுக்கக்கூடியதா சுக்கிரனுடைய தன்மையில தான் நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்பேற்பட்ட இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா உச்சம் பெறுகிறார் ராசி அதிபதி உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தே தீரும் ஆனா என்னன்னா ஆறாம் வீட்டுல போய் உச்சம் பெறும் பொழுது பணத்தையும் கொடுக்கும் அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு விரயத்தையோ அல்லது ஏதாவது சின்ன சின்ன கடன் சார்ந்த கொடுக்கும் அப்படிங்கிற உண்மை இதுல இவர் எட்டாம் அதிபதியும் ஆறுல உச்சமாகி ராகுவோட சேர்க்கை பெறுகிறார் ராசி அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய காலத்துல சந்தோஷங்கள் மகிழ்ச்சி பண விரயங்கள் பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லாம ராகுவோட சேரும் பொழுது இயற்கையாகவே பார்த்துட்டீங்கன்னா சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாச்சம் மகாலட்சுமி யோகம் ஏதாவது ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கேட்கின்ற இடத்தில் செய்கின்ற இடத்தில் எங்க நீங்க பணம் கேட்டீங்கன்னாலும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் விபரீதமாக லாட்ரி சம்பந்தப்பட்டது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது இதுல எல்லாமே கூட உங்களுக்கு அதீதமான பண வரவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கிரன் உச்சம் ஆகும் அது துலா ராசி ரிஷவராசிக்கு மிக பெரிய யோகத்தை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கறது மாற்றம் கிடையாது இது ஒரு வகையில் இருந்தாலும் இந்த கிரகச்சேர்கை அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா இந்த ராகு சுக்கிரன் மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொன்னாலும் கூட உச்சகட்டமாக பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறது உண்டு உங்க ஜாதகத்துல திசையோ ராகு திசையோ சுக்ரதிசையில் ராகு புத்தியோ ராகு திசையில் சுக்ர புத்தியோ சுக்கிரன் ராகு சாரத்திலயோ ராகு சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலும் அல்லது ராகுல் இருக்கின்ற வீட்டில் உங்க ஜாதகத்துல ராகு இருக்கின்ற வீட்டிலிருந்து இருந்து ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு அபி அதாவது அதிகமான பணவரவு எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பணவரவை ஏற்படுத்தி தான் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இருப்பினும் இந்த சுக்கிரன் ராகு நம்ம சொன்ன மாதிரி உச்சகட்டமான பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கிறதுனால உங்க ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு அப்படிங்கிறது ஆசையை காட்டி மோசம் பண்ணும் ராகு அப்படிங்கிறது எல்லாமே பெருசா இருக்கிறது மாதிரி காட்டும் ஆனா உள்ள போனா ஒண்ணுமே இருக்காது ஏன்னா இது வந்து ராகு அப்படிங்கிறது ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் நீங்க சின்ன தவறு பண்ணீங்கனாலும் கூட பெருசு பண்ணிடும் ராகுங்கிறது பெரியது கேதுனா சிறுசு நாலு ரூம்குள்ள முடியுது அது கேதுனுடைய அமைப்பு ஊரே தெரியறதா வைரல் ஆகுதா அது வந்து ராகுனுடைய அமைப்பு அப்ப இந்த சுக்கரன் ராகு சேர்த்து இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இதே பாருங்க உங்களுக்கு இது இது வந்து உங்களுக்கு தெரியல இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்துல தெரியல அப்படின்னா இந்த சுக்ரன் ராகு பாருங்க இதனுடைய மைனஸ் என்னன்னா உங்க வம்சத்துல உங்களுடைய பரம்பரையில பெண்களுடைய நிலைகள் நல்லா இருக்காது குடும்பத்தில் சிறு வயதிலேயே பெண்கள் இறந்திருப்பாங்க அல்லது சிறு வயதிலேயே ஏதாவது விடவாயிருக்கிறது அல்லது பெண் ஒன்னா பெண் குழந்தைகளாகவே பிறப்பது அல்லது ஆண் குழந்தைகளாகவே பிறக்குது பெண்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது நல்லா இருக்காது கணவன் மனைவி பிரச்சனைகள் நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்காது இதுதான் உச்சகட்டமான பெண் சாப்பத்தினுடைய ஒரு அமைப்பு அப்போ இப்படி உங்க ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய ஒரு ஒரு அட்வைஸா நீங்க எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம்

அப்போ ஒரு திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் வீட்டுல குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் பார்த்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வழிவகை பேச்சால உங்களோட எண்ணத்தினால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டீங்கன்னா மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதே போல பாருங்க ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார் செவ்வா அப்ப ஏழு குடி ஒன்பதுல போகும்போது உங்களுக்கு எதிர்பார்த்த வரன்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி வேறு ஆகிறார் அப்ப இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நடக்கும் இன்னும் ஒரு மாசம் வரைக்கும் அங்க செவ்வாய் வருவாள் அங்கேயேதான் இருக்க போறாள் மிதனத்திலேயேதான் அப்ப ரெண்டு குடையவர் ஒன்பதாம் வீட்டுல இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வக்ர கெதி இல்லாம இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல திருமண வாழ்க்கை எதிர்பார்த்த வரங்கள் கிடைப்பது பார்ட்னர் தொழில் பண்றது தன வரவு படம் கொடுக்கல் வாங்கல் நின்னு போயிருந்தாலும் கூட அது திரும்பி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல நீங்க எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா கொண்டு போனீங்கனாலே பரவாயில்ல அடுத்தது பாருங்க இந்த குரு இந்த குருவும் பாருங்க பிப்ரவரி நாலாம் தேதியோட பக்ர நிவர்த்தி பெறுகிறார் ஏன்னா குரு வந்து பெரிய கிரகம் அப்ப குரு இந்த துளாராசி நகைக்கு வக்ரமாக ஒரு யோகத்தை கொடுத்தாலும் கூட எட்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கும் பொழுது நகை அடமான வச்ச ஒரு சூழ்நிலைகளோ அல்லது பணம் சார்ந்த விஷயம் ஏதாவது தொலைந்து போனதோ அல்லது ஏமாற்றப்பட்டதோ இது எல்லாமே ஒரு பணம் நகை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் அதே போல உங்க உறவினர்களுக்குள்ளையோ அல்லது உங்க கூட பிறந்தவர்களுக்குள்ளையோ வேலை செய்யக்கூடிய இடத்துல சில சில மன சஞ்சலங்கள் ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இது எல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே நிவர்த்தி ஆகி வேலையில நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போ அல்லது வேலையிலிருந்து ஒரு இடம்

வரைக்கும் ஒன்பதாம் அதிபதியானவர் நாளில் இருக்கிற வரைக்கும் பூர்வீக சொத்து பூர்வீக ஸ்தானத்துல ஏதாவது சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு அது மாற்றமாகவோ அல்லது இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ பதினொன்றாம் தேதிக்கு மேல அவரும் பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு போகும்பொழுது ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார்கள் அப்போ ஒன்னாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துடும் நல்ல எப்படி சொல்றது அஞ்சு ஒன்பது அப்படின்னா தந்தையினுடைய புண்ணியமும் உங்களுடைய தாத்தா வர்க்கத்தில் வரக்கூடிய புண்ணியமும் உங்களுக்கு இந்த மாதம் வேலை செய்யும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பெயர் புகழ் கிடைப்பது அதே போல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கறது குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்பா சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் அல்லது அப்பா சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா இந்த புதன் பனிரெண்டாம் தேதிக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் இது ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டாலே வணங்கத்தக்கவர் நர்த்தம் அப்ப எங்க போனாலும் உங்களுக்கு பெயர் புகழோ ஒரு வணங்கத்தக்க ஒரு விஷயங்களோ ஒரு பாராட்டுகளோ ஒரு அவார்ட்ஸோ ஏதாவது கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பிறகு உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார் இந்த புதன் இந்த புதன் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகி சனியோட போய் நிற்கும் பொழுது சனி அப்படிங்கிறவர் இயற்கையாகவே தொழில் காரகன்னு சொல்றோம் அப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது எல்லாமே பன்னிரெண்டாம் இடம் தான் அப்ப அந்த புதன் அங்க தொடர்பு கொள்ளும் பொழுது ஏதாவது வெளிநாடோ வெளியூரோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் தீர்த்த யாத்திரை சென்று வர கூடியது அஞ்சாம் மடங்கு பாருங்க குடும்ப ஒற்றுமை குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு அடுத்தது உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி இந்த பதினொன்றாம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டில் நிற்கிறார் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தால் வீடு சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏதாவது விரயம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பது புதன் அப்ப ஏதாவது ஒரு இடம் விற்கிறது வீடு விற்கிறது வண்டி ஏதாவது விற்றுட்டு வேற ஏதாவது வாங்கிங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் வந்தே தீரும் ரொம்ப நம்ம இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க விற்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் பேசிட்டு இருக்காங்கன்னா இந்த காலத்துக்கு மேல பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல நீங்க மூவ் பண்ணீங்கன்னா நீங்க என்ன அமௌண்ட் பிக்ஸ் பண்றீங்களோ அந்த அமௌண்ட்டே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்க அவரே உங்களுக்கு பனிரெண்டாம் தேதிக்கு மேல அஞ்சாம் வீட்டுல போய் சூரியன் சனி சேர்க்கை ஆகிறார் எப்படி சுக்கரன் ராவு அப்படின்னு சேர்க்கை வந்து உச்சகட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுத்து பெண் சாப்பத்தினால பிரச்சனைகளையும் கொடுக்குதோ அதே போல இந்த சனியும் சூரியனும் உங்க ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் பாத்துட்டீங்கன்னா அப்பாக்கும் பையனுக்கும் ஒரே பிரச்சனையாவே இருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு அப்பாவுள்ள வந்தா பையன் வெளியே போயிருவா அப்படி பையன் உள்ள இருந்தா அப்படி அப்பா வெளியேற்பா போயிருவா அப்படி இப்படி இதுவேதான் சூழ்நிலைகள் ஒரு ரெண்டு பேருமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமைச்சு கொடுக்காது இது ஆண் ஜாதகத்துல ஆனா சமூ வீட்டுக்குள்ள பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட வெளி உறவுகளை பார்த்துட்டீங்கன்னா சமுதாயம் சார்ந்த விஷயத்துல பெயர் புகழ் மதிப்பை கொடுத்துரும் நல்ல பைய நல்ல மனிதர் அப்படிங்கிற பெயரையும் கொடுத்துட்டு அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு அரசாங்க வருமானங்கள் இதெல்லாமே சூரியன் சனி ஏற்படுத்தி கொடுக்கும் சூரியன் சனி சேர்க்கை இருந்து அதுக்கு திரிகோணத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா வேலை வாய்ப்புகள் கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தப்பட்டது எல்லாமே நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணுமே வந்து அரசு கிரகங்கள் தான் அரசாங்கத்துல ஒரு வேலை வாய்ப்பு வேணும் சூரியன் சனி

பாத்தீங்கன்னா பாசமா இருப்பாங்க பிரிக்கவே முடியாது அப்பாவை விட்டு பொண்ணு இருக்காது பொண்ணை விட்டு அப்பா இருக்காது பூர்வீகம் அதாவது சனியும் சூரியனும் ஆண் ஜாதத்துல இருந்தா பூர்வீகம் சொத்து பிரச்சனை வரும் இது சனியும் சூரியனும் வந்து பெண் ஜாதத்துல இருந்தா அவங்க அப்பாவே அந்த பொண்ணு பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வச்சிருவார் இதுதான் வந்து இயற்கை அதாவது இந்த சேர்க்கைக்கு மட்டும் இது போல ஆண் பெண் எல்லாத்துக்குமே ஆண் பெண் பிரிவினைகள் உண்டு யோகமும் உண்டு அதே போல அவயோகமும் உண்டு இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா செஞ்சுட்டு போகும் அப்படிங்கறது முற்றிலும் உண்மை அப்ப சனியும் சூரியனும் பெண் ஜாதகத்தில் இருந்தால் கொஞ்சம் சொத்து சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு கேட்டதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கறது எடுத்துக்கலாம் அதே போல இந்த சனியும் சூரியனும் சேர்க்கை சமுதாயத்துல ஒரு நல்ல பெயர் கவர்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நல்லது பண்ணாம அது போகவே போகாது உங்க ஜாதகத்துல இருந்தன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதம் அதற்குண்டான எக்ஸ்டெண்டா நீங்க நினைச்சதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்துருவார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இந்த மாதத்தை இந்த மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக வரக்கூடிய மாதமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லைமம் ஸ்ரீ நரசிம்மன் சரணம்